பெண்கள் பாதுகாப்பு தீர்மானம்.
College student was abducted and sexually assaulted by three men near Coimbatore International Airport.
காவல்துறையை கையில் வைத்திருக்கும் தமிழக முதல்வர் தூக்கம் கலைந்து எப்பொழுது எழுவார் என்றும் தெரியவில்லை.
தீர்மானம் மூன்று.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்கள் கைதை கண்டிக்கும் தீர்மானம். கடிதம் மட்டுமே எழுதிவிட்டு கண்மூடி துயில் கொள்வதே வெற்று விளம்பர திமுக அரசின் வாடிக்கையாகிவிட்டது.
தீர்மானம் நான்கு.
வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை நிறுத்த கோரும் தீர்மானம்.
தீர்மானம் ஐந்து.
விவசாயிகளிடம் உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து மூட்டையிலேயே முளைத்து வீணாகும் நிலைக்கு காரணமான விவசாயிகளின் விரோத ஆட்சியாளர்களுக்கு கண்டனம்.
தீர்மானம் ஆறு.
தமிழ்நாட்டில் சென்னை உள்பட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் சீரமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே செய்து முடிக்க வேண்டும்.
இதுதான் திராவிட மாடல். நேற்று தான் முதல்வர் இந்த தொகுதிக்கு பக்கத்துல வந்துட்டு போனாரு. அங்க ஒரு கரண்ட் பிரச்சனை இருக்குது, அதையும் பார்க்கல. இன்னைக்கு காலையில இப்ப இது விழுந்துச்சு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்களே பாருங்க.
மனிதாபிமானம், அரசியல் அறம், மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சில மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆடத் தொடங்கிவிட்டார் முதல்வர் அவர்கள்.